திமுக உட்பட பல்வேறு கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி தேர்தல் ஆணையம் SIR வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்னோட்டமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் என்னென்ன இருந்தது, யார் யார் இடம் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறத எதையுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. இதுல வந்து மிகப்பெரிய அச்சம் ஏற்கனவே வந்து நமக்கு நிலை நிற்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வாக்காளர்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடும் அப்படிங்கிற அச்ச உணர்வு வந்து நமக்கு எழும்பி இருக்கு. அது மட்டுமல்ல, வேறு பல மாநிலங்களிலும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் வட மாநிலங்களிலிருந்து குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்களை இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்த்து நம்முடைய ஜனநாயக வாக்களிக்கும் நடைமுறையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய, சிதைக்கக்கூடிய வேலையை இந்த பிஜேபியும் தேர்தல் ஆணையம் வந்து செய்யக்கூடும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்து எழும்பி இருக்கு. இனி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிஎல்ஓக்கள் எல்லாம் வீடு வீடாக வந்து அந்த ஃபார்மை தந்து நிரப்பி இந்த வேலைகளை வந்து தொடங்க போறாங்க. என்னென்ன நடைமுறைகள் இருக்கும், வாக்காளர் உரிமையை வந்து பாதுகாக்கணும், இல்லைன்னா எப்படியெல்லாம் நம்முடைய வாக்குகள் வாக்குரிமை வந்து பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.